Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து valsala panikkar, பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம குரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. இப்போ இந்த மிதுன ராசி, அதாவது இந்த வருடம் பிறக்குது இல்லையா, இந்த வருடம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, சஷ்டி திதியிலையும் தைத்துளை கரணத்திலையும் அதிகண்ட யோகத்திலையும் திருவாதிரை நட்சத்திரத்திலையும் இந்த வருடம் பிறக்குது. அதாவது இந்த வருடம் வந்து உங்களுடைய ராசியில தான் பிறக்குது. உங்களுடைய ராசிப்படி இந்த வருடம் வந்து, அதாவது கிரக நிலைகள்லாம் எப்படி பிறக்கும், வருடம் பிறக்குது இல்லையா, அந்த டைம்ல கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல கேதுவும், ஒன்பதாம் இடத்துல சனி செவ்வாய் ரெண்டு கிரகமும் இருக்கு. பத்தாம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் இருக்காரு. பதினொன்னாம் இடத்துல சூரியன் குரு. இதுதான் வந்து இந்த kurothi varudam பிறக்கிற அன்னைக்கு வந்து உங்க உங்க ராசி அமைப்புப்படி கிரக நிலைகள்ங்க. அதாவது பொதுவா மிதுன ராசிக்கு இந்த kurothi varudam வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க ரொம்ப திறமசாலிக தான். அதாவது அவங்க நல்லா நாலேஜபிள் பர்சனு. ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதியே புதன் தான். புதன் தான் வந்து நாலேஜுக்கு உண்டான கிரகம். ஆனா அதை வந்து நீங்க நம்பணும். நிறைய விளையாட்டுத்தனம், அதாவது ஒரு கேர்லெஸ், உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நீங்க இழக்கிறது வந்து என்னன்னா கேர்லெஸ்னால தான். அதாவது ஒரு சின்ன அலட்சியம் அல்லது உங்களை நீங்களே நம்பாம இருக்கிறது, நம்மளால முடியுமா அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு ரொம்ப வருஷம் கழிச்சு உங்களுக்கு இந்த ஒரு நல்ல பொசிஷன்ல கிரக நிலைகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் லாங்காக நீங்கள் கவலையே பட வேண்டாம். அந்த அளவுக்கு கிரக நிலைகள்லாம் இருக்குங்க. இப்போ இந்த இப்போ தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்குங்க. அதாவது இவ்வளோ நாளாக நீங்கள் அந்த அஷ்டமத்து சனியிலெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பட் ஆனால் இந்த டைம்ல வந்து இந்த ராகு பத்தாம் இடத்துல இருக்கனால தொழிலில் வந்து அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். புதுசாக தொழில் தொடங்குறதுக்கும் இது நல்ல டைமு. தொழில் வந்து ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண முடியுங்க. தொழிலுக்கான கடன் கிடைக்கும் உங்களுக்கு. குருவும் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, சனியும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போது உங்களுக்கு தொழிலுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே கிடைச்சிரும். அது வந்து என்னென்னா கடனாக இருந்தாலும் சரி, பேங்க் லோனு, இது மாதிரி இப்போ உங்களுக்கு புதுசாக ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கணும்னு இருக்கும். பட் ஆனால் அதுக்கு உங்ககிட்ட வந்து போதிய அமௌண்ட் இருக்காது. பட் ஆனால் அதுக்கு கடன் நீங்கள் பேங்க்ல இவ்வளோ நாளாக வந்து லோனுக்கு அப்ளை பண்ணி வச்சுருப்பீங்க. பட் ஆனால் அது கிடைக்காது. இவ்வளோ நாளாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி கிடைக்காம இருந்தால் கூட இனி ட்ரை பண்ணுங்கள். இந்த வருஷம் பிறந்ததுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி தொழிலில் வந்து கடன் இருந்தால் கூட இந்த டைமில் வந்து கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆறாம் இடத்தை சனி பார்க்குது. அதனால் தொழில் மூலியமாக உங்களுக்கு லாபம் ஏற்படும். அது மூலியமாக கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் பிறக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப சூப்பர். குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு.
வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரொம்ப, அதாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிகளுக்கெல்லாம் இந்த டைம் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. பொதுவாகவே மிதுன ராசிக்கு உத்தியோக ரீதியாவோ தொழில் ரீதியாவோ வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அது படிப்பு ரீதியாவோ இருந்தாலும் சரி, அதாவது வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்குன்னா மிதுன ராசிக்கு உறுதியாக உண்டுங்க. குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு. கொஞ்சம் அலைச்சல் அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து உங்களோட கடின உழைப்பு தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா சம்டைம் வந்து நல்லா போகும், கொஞ்ச நேரத்தில் அது வந்து பிரேக் டவுன் ஆயிரும். அது மாதிரி உங்களுக்கு பூஸ்டப் தேவை. அதுக்காக வேற யாரும் பறந்து வரமாட்டாங்க. நீங்களே தான் உங்களை என்ன செஞ்சுக்கணும், மோட்டிவேட் பண்ணிக்கணும். செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க சொல்லிகிட்டே இருந்தால் அதை கரெக்டாக ப்ராப்பராக பண்ணி முடிப்பாங்க. ஸ்டார்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லா பண்ணுவீங்க, அதே மாதிரியே கடைசி வரைக்கும் போயிட்டா ரொம்ப நல்லது. அதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன். அதே மாதிரி படிக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது படிப்பில் வந்து ஆர்வம் கண்டிப்பாக இருக்கணும். நாலாம் இடம் தான் படிப்பு. அந்த இடத்துல கேது வந்திருக்கு. படிப்புக்கு முட்டுக்கடை முட்டுக்கட்டை போடுறது தான். படிப்பை எப்படியாவது வெட்டி விட்டுரும் கேது. கேது வந்து ஞானம். ஆனால் உங்களுக்கு அதில் ஞானம் நாலேஜ் இருந்தாலும் பேப்பரில் நீங்கள் எழுதுறத பொறுத்து தான் மார்க்கு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆனால் பேப்பரில் நீங்கள் என்ன ப்ரெசன்டேஷன் கொடுக்குறீங்களோ அதுக்கு தான் உங்களுக்கு மார்க்கே தவிர உங்களுக்கு என்ன தெரியுங்கிறதுக்கெல்லாம் மார்க்கு கிடையாது. ஸோ படிக்கிறது நீங்கள் நல்லா மார்க் எடுக்கணும்னா ஃபோக்கஸ்டாக இருக்கணும். நாலாம் இடத்துல கேது வந்திருக்கு. படிப்பு இல்லைன்னா வாழ்க்கை இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா மெமரைஸ் பண்ணிக்கணும். பண்ணாதான் உங்களுக்கு வாழ்க்கை. அதே நேரத்தில் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ், அதாவது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் குருவும் நாலாம் இடத்தை பார்க்குதுங்க. இதில் என்ன ஒரு இது அப்படின்னா கேது வந்து உங்களுக்கு தடையை உண்டு பண்ணா கூட குருவோடைய பார்வை இருக்குது இல்லையா? அப்போ வந்து என்னன்னா படிச்சு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான, அதாவது ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்ல போய் உட்கார்றதுக்கு உண்டான அமைப்பை கொடுத்துருங்க. அப்போ நீங்க அதுக்கு சின்சியரா ட்ரை பண்ணாலே போதும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துலயும் சனி நல்ல பொசிஷன்ல இருக்கு. அப்புறம் குரு வந்து ஆறாம் இடத்தையும் பார்க்குது. அதுக்காக தான் சொல்றேன், ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு உத்தியோகம் உறுதியாக உண்டு. அது என்ன உத்தியோகம், அது எந்த ரேஞ்சு அப்படிங்கிறதுல உங்களுடைய கையில தான் இருக்கு. ஏன் அப்படின்னா நீங்க என்ன படிக்கிறீங்களோ, நீங்க என்ன எஃபர்ட் போடுறீங்களோ அதுக்குண்டான பலன்கள் தான் உறுதியாக கிடைக்குங்க. நம்மளுடைய ஜாதகத்துல எவ்வளோ பெரிய பிராப்தம் இருந்தாலும் அப்படியே உட்காந்துட்டோம்னா எதுவுமே வந்து ஆட்டோமேட்டிக்காவே நம்ம கையில க கிடைக்காது. நம்ம ஜாதகத்துல நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்குல்ல அப்படின்னா அது நீங்க முயற்சி பண்ணா மட்டும்தான் அந்த அமைப்பு உங்களுக்கு கை மேல வந்து பலனளிக்கும். நீங்க முயற்சி பண்ணலைன்னா அது கிடைக்காது. எதுக்காக இவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னா நாலாம் இடத்துல கேது வந்திருக்கு, பயங்கரமான தடையை கொடுக்கும். மற்ற எல்லா விஷயமும் ஓகே தான், இந்த தடையை மட்டும் நீங்க தாண்டி வரணுங்க. அது இருந்துட்டாலே லைஃப்பை சக்சஸ் பண்ணிக்குவீங்க. திருமண பிராப்தம் இருக்கா அப்படின்னா கலத்திர ஸ்தானத்துக்கு வந்து உங்களுக்கு குருவோடைய அனுகிரகம் இல்லை, வேற எந்த கிரகமுமே கலத்திர ஸ்தானத்தை பார்க்கல.
அப்போ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படிங்கக்கூடிய அமைப்புகள் வந்து இப்போ உறுதியாக இல்லைங்க. அதாவது உங்களுடைய ஜாதகத்துல கலத்திர ஸ்தான அதிபதியோடைய திசாவோ புத்தியோ இருக்கு அப்படின்னா அதுக்குண்டான விஷயங்களை நீங்க பார்க்கலாம். ஆனா கோச்சாரத்துல குரு பலம் இல்லை, சனியோடையதோ ராகு கேதோடையதோ எதுவுமே இல்லாம இருக்குங்க. இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் சின்ன சின்னதா வரும். ஏன்னா ஆறாம் இடத்தை வந்து உங்க களத்திர ஸ்தானாதிபதியே குரு தான். அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல என்ன செய்யுதுன்னா பார்வையிடுது. இந்த காலகட்டத்துல ஒரு சண்டையை வந்து பெருசு பண்ணாதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு பக்குவமான வார்த்தைகளை நீங்க விடணும். ஏன் அப்படின்னா ஆறாம் இடத்தை குரு பாக்குது. குரு எதை பார்த்தாலும் அவரோட வேலை வளர்த்து விடுறது தான். கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தா கூட அதை என்ன செய்வாரு, சண்டை சச்சரவை பெரிய லெவல்ல என்ன செய்வாரு, டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. லைஃப் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளும் கவனமா இருக்கணும். அதனால ரொம்ப ரொம்ப பார்த்து ஹேண்டில் பண்ணலை அப்படின்னா அது வந்து கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்தெல்லாம் போய் முடிஞ்சிடும். அதனால இதை பார்த்துக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கேது வந்து நாலாம் இடத்துல இருக்கிற அரசியலுக்கு வந்து கேது வந்து ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடியது. ஒரு நல்ல அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பெரிய லெவல்ல காசு பணமும் வரும், மக்களோட சப்போர்ட் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கு, பொதுமக்களுடைய ஆதரவுகள்லாம் கிடைக்கும். நீங்க வந்து தேர்தலை போட்டிட்டா கூட ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பத்தாம் இடத்துல ராகு இருக்கு. திடீர்னு பெரிய லெவல்ல உங்களுக்கு வெற்றி அமையறதுக்கு அது இந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. தாராளமா நீங்க இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணீங்கன்னா அதுக்குண்டான ரிசல்ட்டை நீங்க எடுத்துட முடியும். கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு மிதுன ராசியே ஒரு கலை சார்ந்த விஷயங்களுக்கு தான் போவாங்க ஜென்ரலா. பட் ஆனா கலை வந்து இயற்கையாவே உங்களுக்கு வந்து இருக்கு. கலைங்கிறது மிதுன ராசிகளுக்கு இயற்கையாவே இருக்கக்கூடியது. இந்த வருஷம் ரொம்ப சூப்பரா இருக்கு. பத்தாம் இடத்துல ராகு இருக்கு. அதனால திடீர்னு வந்து நீங்க ஒரு எந்த விஷயம் செஞ்சாலும் அது பிரபலியம் ஆயிரும். பெரிய லெவல்ல வைரல் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதுக்குண்டான அமைப்பு, பாராட்டுகள், விருதுகள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல அமௌண்ட், அதாவது உங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி நீங்க இவ்வளவு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தா கூட ஒரு வாய்ப்பு வரும். அது மூலியமா உங்களுக்கு ஒரு பெரிய தொகையும் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. முக்கியமா பொதுமக்களால பாராட்டுகள் உறுதியாக உண்டு. இவ்வளவு நாளா நீங்க யாருன்னு தெரியாம இருந்தா கூட இந்த டைம்ல எக்ஸ்போஸ் ஆவீங்க நீங்க. அதுக்குண்டான முயற்சிகளையும் போடுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துல கேது வந்திருக்கு. வண்டி வாகனங்களை இயக்கும் போது ரொம்ப கவனம் தேவை. பொதுவா கோச்சாரத்துல பத்தாம் இடத்துல ராகும் செவ்வாயும் சேரக்கூடிய அந்த காலகட்டம், அதாவது மே மாசத்துக்கு அப்புறம் வந்து ஒரு ஃபார்ட்டி டேஸ் வந்து நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். தொழில் ரீதியா எங்கேயாவது போறீங்க அப்படின்னா வீட்டுல பேரண்ட்ஸ் கிட்ட, கணவனா இருந்தா மனைவி கிட்ட, மனைவியா இருந்தா கணவன் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு போங்க. ராகும் செவ்வாயும் சேரக்கூடிய அந்த காலகட்டம் வந்து ஒரு கடுமையானது. திடீர்னு ஒரு விபத்தோ இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா நீங்க எதிர்பாராத அளவுக்கு உங்ககிட்ட யாராவது மிஸ்யூஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கோச்சாரத்துல எப்பெல்லாம் சனி செவ்வா, ராகு செவ்வா, சாரி செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது இதெல்லாம் சேர்றது வந்து நல்லது இல்லை. பல்வலி தொந்தரவு, கை கால் வலி, ஏதாவது எலும்பு வந்து ஃப்ராக்சர் ஆகிறது, சிறு சிறு இரத்த காயங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். ஆறாம் இடத்தை சனியும் பார்க்குது, குருவும் பார்க்குது. மருத்துவ செலவு உண்டு. இது அதுக்கப்புறம் சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கூட அதெல்லாம் நீங்கி உங்க கைக்கு வரும். ஆறாம் இடத்தை பார்க்கறனால உங்க கடன் வந்து குரு பார்க்குது, சனியும் பார்க்குது. கடன் பிரச்சனை கண்டிப்பா சால்வ் ஆகும். உங்களுக்கு கடனால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப யோகத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனையை அடியோட நிவர்த்தி பண்ணிடும். அதே மாதிரி இவ்வளோ நாளாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் கேஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா அது ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குருவோடைய அனுகிரகம் ஆறாம் இடத்துக்கு இருக்கனால வழக்குகளில் நீங்கள் யார் மேலேயாவது கேஸ் போட்டிருந்தீங்கன்னா வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் இருக்குது. தாயார் வழி சொத்துக்கள் வருங்க. தாயார் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையோ தந்தையார் வழி உடல்நிலையோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா பத்தாம் இடத்துல ராகு இருக்கு. கர்மஸ்தானத்துல ராகு வரும்போது ஏதாவது ஒரு கர்ம காரியங்களை ஈடுபடக்கூடிய அமைப்புகளை வந்து சே கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால அந்த விஷயங்களை கவனமா இருங்க. பொதுவா மிதுன ராசிக்கு வந்து எக்கனாமிக்கலும் சரி மற்ற எல்லா விஷயங்களும் ரொம்ப நல்லா இருக்கு. வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் ஒரு சிலருக்கு இருக்குங்க. நாலாம் இடத்துல கேது இருக்கு. இந்த கேதுக்கு வந்து விநாயகர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்க கையில பணம் இருந்துட்டு வீடு கட்ட முடியல அப்படின்னா விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டு. ஏன்னா நாலாம் இடத்தை வந்து குரு பாக்குது. அப்போ வண்டி வாகனங்கள் வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உறுதியாக உண்டு. ஒரு நிலமாவது வாங்கி போடக்கூடிய அமைப்பு இருக்கு. மிடில் கிளாஸுக்கு நிறைய பேத்துக்கு சொந்த வீடு தான் வந்து என்னதுங்க மிகப்பெரிய கனவா இருக்கு. அது வந்து இந்த வருஷம் உங்களுக்கு உறுதியாக உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். மிதுன ராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது அவங்களுடைய ஹெல்த்லேயும் ப்ளஸ் வந்து பேரண்ட்ஸோட ஹெல்த்லேயும் கவனமாக இருந்துட்டாலே இந்த வருஷம் ரொம்ப மிகப்பெரிய ராஜ யோகம் தான் அவங்களுக்கு. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.